ஆல் இந்தியா லெவல்ல நீங்க சொன்னீங்கன்னா எல்லா கட்சிக்காரர்களுமே இது எல்லா அரசியல்வாதிகளும் இதற்கு ஆட்படுத்தி இருக்கார்கள். இன்னைக்கு சோனியா ராகுல் வரைக்கும் எல்லாரும் மாட்டி இருக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர் மேல ஆக்ஷன் எடுக்கலையா? அவருக்கு ரெய்டு போகலையா? அவருக்கு வந்து தண்டனை கிடைக்கவில்லையா? கிடைச்சது. அப்போ ஒரு விசாரணை என்பதே கூடாது என்பதுதான் இவர்களுடைய வாதமாக இருக்கிறது. இப்ப வேற யாருதான் இவங்க செய்யற தப்ப தட்டி கேட்கிறது? இங்கே இருக்கும் காவல்துறையும் இங்கே இருக்கிற டிவிஎஸ்சியும் வந்து அதை தட்டி கேட்கும். விஜிலன்ஸ் வந்து இடியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை என்று இதுக்காகவே தான் கொண்டு வந்தது. இன்னும் சொல்ல, இது வரைக்கும் தண்டனை எதுவும் கிடைக்காமல் தப்பித்துக் கொண்டு வாய்தா மேல் வாய்தா போட்டு அவங்களோட கேஸை இழுத்து கடைசியில் அது ஒண்ணும் இல்லாம ஆக்குறது என்பது திமுகவிற்கு கைவந்த கலை. அவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க மூலமா நாங்க படம் எல்லாம் எடுக்கல, எங்களுக்கு அவங்கள தெரியவே தெரியாது. அதை அவர் வாயை திறந்து சொல்லுவாரா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் சொல்கிறார், அமலாக்கத்துறை, IT, CBI எல்லாமே திமுகவை குறிவைப்பதை போல வேறு எந்த ஒரு கட்சியையும் இந்த அளவுக்கு குறிவைத்தது இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஏன் வந்து திமுகவையே இந்த அமைப்புகள் இவ்வளவு குறிவைத்து விசாரணை போன்ற செயல்பாடுகள்லாம் பண்ணி வருவதாக நீங்க நினைக்கிறீங்க?
அவர் தமிழகத்தில் மட்டும் சொல்றாரா இல்ல ஆல் இந்தியா லெவல்ல சொல்றாரான்னு எனக்கு தெரியல. ஆல் இந்தியா லெவல்ல நீங்க சொன்னீங்கன்னா எல்லா கட்சிக்காரர்களுமே இது எல்லா அரசியல்வாதிகளும் இதற்கு ஆட்படுத்தி இருக்கார்கள், ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி பார்ட்டி, அது ஃபுல்லாவே அவங்க காங்கிரஸ் பார்ட்டி. அப்புறம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்னைக்கு சோனியா ராகுல் வரைக்கும் எல்லாரும் மாட்டி இருக்கிறாங்க. எல்லாருமே நேஷனல் ஹெரால்ட் கேசஸ் வந்து இப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாருமே, அதாவது தப்பு செஞ்சவங்க எல்லாருமே மாட்டிருக்காங்க. தமிழகத்துல வந்து நீங்க இங்க ஆட்சியால இருக்கிறதுனால மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா ஏன் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கலையா? அவருக்கு ரெய்டு போகலையா? அவருக்கு வந்து தண்டனை கிடைக்கவில்லையா? கிடைச்சதே. ஏன்னா அது இவங்க என்னமோ இவங்க மட்டும்தான் மாட்டின மாதிரி இவங்க பேசுறாங்க. இவங்க தப்பு செய்யாட்டி எதுக்கு மாட்டணும்? அப்போ ஒரு விசாரணை என்பதே கூடாது என்பதுதான் இவர்களுடைய வாதமாக இருக்கிறது. அப்ப cbi, இடி, டிவிஏசி இதெல்லாம் எதுக்கு நம்ம சும்மா வேடிக்கை பாக்குறதுக்காக வச்சிருக்கிறோம்? நல்லா தவறு எங்கே நடக்கிறதோ அதை தட்டி கேட்பதற்கும் அதை விசாரிப்பதற்கும் அதை மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவதற்கும் தான் இந்த அமைப்புகள் இருக்கிறது. இந்த அமைப்புகள் செயல்படவே கூடாது என்று சொல்வதற்கு இவர்களுக்கு அதிகாரமும் இல்லை, அதை சொல்வதற்கான ஒரு யோகிதை கூட இல்லைன்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதியாக, கட்சி ரீதியாக இல்ல அதிகாரியாக நீங்கள் தவறு செய்யாமல் இருந்தால் இவங்களை பார்த்து எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அந்த வந்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமே. cbi இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ள வரணும்னா விசா இவங்களோட அனுமதியோட தான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால cbi கூட வர முடியலைங்க. இப்ப வேற யாருதான் இவங்க செய்யற தப்ப தட்டி கேட்கறது? இங்கே இருக்கும் காவல்துறையும் இங்கே இருக்கிற டிவிஎஸ்சியும் வந்து அதை தட்டி கேட்கும். விஜிலன்ஸ் வந்து இங்க இருக்கிற முதலமைச்சரோ முதலமைச்சர் பையனோ இல்ல அமைச்சருக்கு மேல கேஸ் போடுமா? போடாதுல்ல. தப்பு செஞ்சாலும் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, தட்டி கேட்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா cbi இவங்களோட அனுமதி இல்லாம வர முடியாது. அப்ப வேற யாருதான் இவங்க செய்யற குற்றங்களை இவங்க தப்பு செஞ்சிருந்தா வந்து தட்டி கேட்கறது?
வேற ஏதாவது ஒரு அமைப்பு தான் வரணும். அது மத்திய அரசாக இருக்கலாம், இல்ல மத்திய அரசு சார்பாக இருக்கும் ஏதோ ஒரு அமைப்பாக இருக்கலாம். இடியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை என்று இதுக்காகவே தானே நம்ம கொண்டு வந்தது. எல்லா கட்சியினரும் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த இடி. அது என்னமோ தானா முளைச்சு வரல, இல்ல bjp கொண்டு எல்லாம் வரல. அது எந்த காலத்தொட்டும் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து முடிவு செய்து ஒன்று கொண்டு வந்து அது கோர்ட்டாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது எங்கெல்லாம் இந்த மாதிரி பண ஹவாலா பணமோ இல்ல பண பரிமாற்றம் வந்து தவறுதலாக நடக்குதோ அங்க இடி வரும். அப்ப இவர்கள் தவறு செய்யாவிட்டால் எதற்கு அது வரப்போகிறது? திமுக வந்து இன்னும் சொல்ல போனா திமுகவினரை நோக்கி வரும் இந்த மாதிரியான உங்களுக்கு விசாரணைகள் வந்து மிக குறைவு என்று தான் நான் சொல்ல முடியும். குறைவு மட்டும் இல்ல, தண்டனைகளே இவங்களுக்கு கிடைச்சது இல்லை. இது வரைக்கும் திமுக அமைச்சர்கள் யாராவது ஒருத்தவங்க தண்டனைக்கு உள்ள ஆட்பட்டு இருக்காங்களா? தண்டனை கிடைச்சிருக்கா அவங்க செஞ்ச குற்றத்துக்கு? அதுக்காக அவங்க குற்றமே செய்யலைன்னு யாராவது மனசாட்சி உள்ள ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாக்கலாம். எல்லாருக்கும் இது ஒன்றும் ஒரு பெரிய பரம ரகசியமா இல்ல, பெருசா நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே தெரியுது தவறுகள் நடக்கிறது. ஆனால் அந்த தவறுகளை அதை விசாரிச்சு கண்டறிந்து உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து அதை சாட்சியங்களோடு ஒரு கோர்ட்டுல நிப்பாட்டி அவங்களுக்கு தண்டனை வாங்கக்கூடிய ஒரு அமைப்போ இயக்கமோ என்னவாக இருக்க முடியும்? அப்படி ஒரு இயக்கம் வந்து ஒரு அமைப்பு செய்தால் இவர்களே அதை வந்து பார்த்து பதட்டப்படுறாங்க, இல்ல பயப்படுறாங்க. உங்களுக்கு எதுவுமே செய்யாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதான் இவங்க தான் லட்சக்கணக்கில் கொடுத்து கேஸ் எல்லாம் வாதாடுறாங்களே. இவர்களுக்கு ஆஜராகும் வக்கீல்கள் எல்லாம் கபில் சிபல் போன்ற வக்கீல்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் வந்து ஒரு ஒரு நாள் ஃபீஸ் வாங்குறவங்க. அவங்கள வச்சுதானே நீங்க வாதாடுறீங்க, வாதாடி வெளியில வர்றீங்க. அப்புறம் எதுக்கு இந்த புலம்பல் என்று கூட எனக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்ல, இது வரைக்கும் தண்டனை எதுவும் கிடைக்காமல் தப்பித்து கொண்டு வாய்தா மேல் வாய்தா போட்டு அவங்களோட கேஸை இழு இழு இழுத்து கடைசியில் அது ஒண்ணும் இல்லாம ஆக்குறது என்பது திமுகவிற்கு கைவந்த கலை. ஏன்னா அவங்களால எந்த வக்கீலையும் வந்து வேலையை கொடுத்து கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும். அந்த அளவுக்கு அவங்க பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். எந்த லெவலுக்கு அவங்க போவாங்கன்றது மட்டும் நமக்கு கண் கூட நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களுமே சொல்றாங்க, எங்கள் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதுவுமே இது வரைக்கும் நிரூபிக்கப்படவில்லை என்று திமுகவினரே சொல்றாங்க. நாம சொல்லல, அவங்களே சொல்றாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க ப்ரிப்பேர்டா தயாரா இருக்கும்போது விசாரிச்சு ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து இது உண்மைகள் நமக்கு தெரியாதா என்பதுதான் நம்மளுடைய ஆதங்கமும் கூட. மக்களுடைய ஆதங்கம் அதுதான். இவர்கள் செய்யும் தவறுகள் தெரிகிறது, ஆனால் ஒன்றுக்குமே இவர்களுக்கு தண்டனை இல்லை. எங்கோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அது சாட்சியங்களோட உறுதி ஆகாதா, ஏதோ யாரோ ஒருவர் தண்டிக்கப்பட மாட்டாரா, அது எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்காதா என்பது ஒவ்வொரு சாமானிய குடிமகனின் ஒரு ஆதங்கமாக கூட இருக்கிறது.
நீங்க சொல்லியிருந்தீங்க இவங்க வந்து தவறு செய்யவில்லையா, யாராவது வந்து இவங்க தவறு செய்யலைன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், நாங்க தவறு செய்யல, தவறு செஞ்சாதானே நாங்க பயப்படணும், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லி துணை முதல்வர் சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்லலாம். ஆகாஷ் அந்த பேரெல்லாம் ரத்தீஷ் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க, விக்ரம் அப்படின்லாம். இவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒண்ணு சொல்லலாம்ல. அவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க மூலமா நாங்க படமெல்லாம் எடுக்கல, எங்களுக்கு அவங்கள தெரியவே தெரியாது, நாங்க எங்கேயுமே அவங்க கூட சேர்ந்து, அதை அவர் வாயை திறந்து சொல்லுவாரா? இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல் வரும்போது இவர் பொத்தாம் பொதுவா பொதுப்படையா தான் பேசிட்டு போறார். நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட, இந்த வீரா வயசெல்லாம் சினிமால பேசுற வசனத்தை பேசுறாரு. ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களை யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லல. இல்லாட்டி அவங்களை எனக்கு தெரியும், மத்தபடி எங்களுக்குள்ள எந்த டிரான்சாக்ஷன்ஸுமே இல்லை அப்படி சொல்லலாம்ல. அப்படி எந்த இடத்துலயுமே சொல்லலையே. இப்படித்தான் வந்து ஜாஃபர் சாதிக் விஷயத்துலயும் இப்படித்தானே பேசினாங்க. அவர் வந்து உதயநிதி அவர்களின் மனைவி படத்துக்கு வந்து அவர் தானே ப்ரொடியூசரா படம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அப்போ தெரிய வந்தது. அப்பயும் உங்க வாயே திறக்கலையே. அதுக்கப்புறம் அதை பத்தி வந்து மறுத்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லையா. அவர் போதை பருந்து கடத்துறது எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்ற மாதிரி பேசிட்டாங்க இவங்க டபக்குன்னு. அது எப்படி தெரியாம இருக்கும்? ஒரு அரசில் இருக்கும் முதலமைச்சர், முதலமைச்சரின் மகன், துணை முதலமைச்சர், அவர் மனைவி, எப்படிங்க தெரியாம இருக்கும்? இவங்க எல்லா இடத்துலயும் என்ன சொல்றாங்க, பயப்பட மாட்டோம்னு சொல்றது எதுக்குன்றது தெரியுது. எங்களால வக்கீல் வச்சு நாங்க கோர்ட்டு கேஸ்ல பாத்துக்கிறோம், கேஸை வந்து நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம், எப்படி தப்பிக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியுன்ற கதை தான் இவர் பேசுறது. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா அப்படி இவர்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றால் ஏன் செந்தில் பாலாஜி வந்து குற்றச்சாட்டுடன் இருக்கும்போது நீங்க அவரை வந்து அமைச்சரா வச்சிருந்தீங்க? அமைச்சராகவே இருக்கக்கூடாது. அப்புறம் கோர்ட்டு கண்டிச்ச அப்புறம் தானே அவர் அமைச்சர் பதவியை விட்டே எடுக்கிறீங்க. அப்படி என்ன ஒரு பெரிய ஆள் ஆயிட்டாரு, வேற அமைச்சரே கிடையாது அவங்களுக்கு, அவர் தான் இருக்கணுமா? சரி, அது போக எப்படி உங்களுக்கு வந்து டாஸ்மாகில் கூட சாதாரண மனுஷர்கள், அப்புறம் அந்த உங்களுக்கு வேண்டிய ஆட்களின் மதுபான ஆலைகள்ல இருந்தெல்லாம் மது வாங்குறீங்க, இதெல்லாம் நிறைய வந்திருக்குல்ல. அதுல சில சில விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டில்லாம் எடுக்கிற இடத்துல வந்து கொட்டேஷன் அந்த டெண்டருக்கு கூட போகாம அவங்க எது சப்மிட் பண்ணாமலாம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பணம் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இன்னும் வந்து அமலாக்கத்துறை வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணும் போதுதான் என்னென்னலாம் தவறு நடந்திருக்குன்றது நமக்கும் தெரிய வரும். ஆனா அதற்கு முன்பாகவே பல பேர் இப்ப வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறது என்ன, இவர்கள் கொள்ளையடித்த பணம் எல்லாம் சினிமா எடுக்கத்தான் யூஸ் பண்ணிருக்காங்கட்டு. இது வரைக்கும் யாருமே அதை மறுக்கலையே. ஏன்னா அந்த சினிமாக்கெல்லாம் வந்து எடுக்கிறது உண்மை தானே. கோடி கணக்குல பணம் அங்க விளையாடிட்டு தானே இருக்கு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்றது இவங்களோட தானே. சோ நீங்க அரசியலுக்கு வந்துட்டா நீங்க சினிமா துறையை விட்டுட்டு வெளியில வர வேண்டியதானே. ஆனா சினிமா துறை உங்கள் கையில் தானே இருக்கு. அப்ப ரியல் எஸ்டேட்ல ஜி ஸ்கொயர் உங்க கையில தானே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இவங்க அரசியலும் பண்ணிக்கிறாங்க, பிசினஸும் பண்ணிக்கிறாங்க. அப்ப அரசியல்ல இருந்து பிசினஸ், பிசினஸ்ல இருந்து அரசியலா? இது நமக்கு கேள்வியா தானே இருக்கு. ரெண்டுமே பண்ணிக்கிறாங்க, ரெண்டுமே அவங்களோட தான். சன் டிவி அவங்களோட தான். உங்களுக்கு ஊடகத்துறையில அவங்க தான் இருக்கிறாங்க. சன் டிவி, அவங்களோட பத்திரிகைகள் இருக்கு, அவங்களோட காணொலிகள் இருக்கு, அப்புறம் அதுக்கு டிவி இருக்கு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா ரியல் எஸ்டேட் இருக்கு, அந்த பக்கம் போனீங்கன்னா சினிமா இருக்கு, இந்த பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாக் மதுபான ஆலைகள் இருக்கு. எல்லா பக்கமும் நீக்கமற நீங்க தானே இருக்கீங்க. அது போக ஊர் ஊரா வேற, கோயம்புத்தூர், உங்களை அதுக்கப்புறம் மதுரை, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், இப்படி எங்க போனாலும் உங்களோட ஃபேமிலி தான் உட்கார்ந்துருக்காங்க எல்லா இடங்கள்லயுமே. அவர்கள் தான் பவர் சென்டராகவும் அங்க இருக்காங்க. அப்ப ஒரு குடும்பம் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. இங்க நடக்கும் பல பிசினஸ்களும் பல இந்த தொழில்களும் வந்து அவர்கள் சார்ந்ததாகவும் அவர்கள் தலையீட்டிலும் இருக்கும்போது நம்ம கேள்வியை எழுப்பாம எப்படி இருக்க முடியும்? சோ udhayanidhi வந்து அவர்கள் சொல்ற மாதிரி தவறே நடக்காவிட்டால் நீங்க முதல்ல அரசியலை பார்த்தா அரசியலை பாருங்க, தொழில்களை எல்லாம் வந்து இதுக்குள்ள சம்மந்தப்படுத்தாதீங்கன்னு நம்ம சொல்லணும். ஆனா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்குரிய தொழில் அது கேட்டா அது தனியா நடக்குது. அது எப்படி தனியா நடக்கும்? இப்ப ஒரு கம்பெனில வேலை பார்க்கும் போதே கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்தா இன்னும் ஒரு தொழில் செய்யக்கூடாது நான். ஆனா இவங்க வீட்டுல வந்து முதலமைச்சர் இருப்பார், ஆனா அவர் சம்பந்தப்பட்ட குடும்ப ஆளுங்க எல்லாம் ஒவ்வொரு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அது வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தானே உங்களுக்கு. அப்ப ஒரு முதலமைச்சருக்கு சொந்தக்காரங்க தொழில் செய்யும் போது அதில் எந்த தவறுகளும் நடக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இங்க இருக்கு. இந்தியா மாதிரி ஒரு நாட்டில், தமிழகம் மாதிரி ஒரு மாநிலத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்கு தவறுகள் நடப்பதற்கு. ஆனால் அதற்கு இவர்கள் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்கன்றதான் நமக்கு தெரியல. நாங்க செய்யலைன்றத சொல்றாங்க, கோர்ட்ல போய் பெரிய வக்கீல வச்சுட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்களே தவிர நாங்கள் செய்யவில்லை என்பதற்கு இந்த ஆட்கள்லாம் எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லவே இல்லை. ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் பொதுவெளியில குவிந்து கிடக்குது. அப்படியே இவங்களோட இருந்தது, இவங்க கூட சேர்ந்தது, இவங்க கல்யாணத்துக்கு போனது, இவர்கள் குடும்பத்தில் ஒருத்தர், எல்லாமே வெளியில தெரியுது இல்ல. தவறு செய்தவர்கள் எல்லாம் இவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் இவர்கள் நண்பர்களாகவும் இருக்கும்போது இவங்க எப்படி நாங்க செய்யவே இல்லைன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல.
திமுக ஆட்சிக்கு வந்ததில இருந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாத தமிழக முதல்வர் இப்போது மட்டும் செல்வதற்கான காரணமாக என்ன பார்க்கிறீங்க? இப்போது போயிட்டு வந்துட்டு தமிழகத்திற்கான உரிமை குரல் எழுப்பினேன்னு சொல்லி இருக்கிறார். இப்போது ஏன் அந்த உரிமை குரலுக்கான தேவை வந்து இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
3 வருஷமா போல இப்ப தேவை வந்திருக்கு. ஏன்னா அவங்க சொன்னதுதான், நாங்க தான் அதிகமா ரெய்டுக்கு ஆளாகிறோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, சொல்றாங்க இல்லையா, அதே காரணம் தான், அந்த காரணமாக இருக்கலாம். இன்னொன்னு, அவர் போய் நிதி ஆயோக் கூட்டத்துல எழுதி வச்சு என்ன கொடுத்தாங்களோ அதை படிச்சுட்டு தான் வந்தார். அது இதுன்னு என்னென்னலாம் இவங்க செஞ்சாங்க, அங்கேயும் தங்களை பற்றி ஒரே வந்து நாங்க அதை பண்ணியிருக்கோம், 9.96 9.96 எங்களுடைய வளர்ச்சி விகிதம், நாங்க 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறோம், இப்படியே அவங்க செய்யறது எல்லாத்தையும் அதுல வாசிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அவர் அதுதான் பண்ணாரு. ஏன்னா இதை நான் வந்து சொல்லல, அவர் சொல்றார், வாசிச்சிருக்காரு. அப்புறம் அங்கேயும் பிரஸ்ஸோட கேள்விகளுக்கு வந்து ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு இவரும் சீட்டை பார்த்து என்னென்ன பதில் சொல்லணுமோ அந்த பதில்கள்லாம் சொன்னார். எல்லாமே வந்து ஒரு பிளான்டா பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அது அவங்களோட அஜெண்டா மாதிரி தெரியல. ஏன்னா அதற்கப்புறம் நிதி ஆயோக் கூட்டத்தோட அவர் வரல. அதுக்கப்புறம் பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். நான் நம்ம உரிமைக்காக குரல் எழுப்பினேன்னு அவர் சொல்றார். உள்ள வந்து க்ளோஸ்டு டோர்னு சொல்லுவாங்க, உள்ள நடந்தது நமக்கு என்ன தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் நம்ம கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ஒன்று தெளிவாக தெரிகிறது. இங்கே இவ்வளவு நாள் செந்தில் பாலாஜி விஷயம்லாம் நடக்கும் போதெல்லாம் கூட இவ்வளவு யாரும் போய் பேசல. அப்ப ஆ ராசா, கனிமொழி, இன்னும் மற்ற அமைச்சர்கள் தான் போய் பேசுறாங்க. ஆனா இந்த தடவை இவரே போய் பேசியிருக்கிறாருன்னா அது அவருக்கு வேண்டிய யாருக்காகவோ தானே பேசியிருக்க முடியும். அதுக்காக தான் அவர் போயிருக்க முடியும் என்பதுதான் அது தெரிந்த மாதிரி தான் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியுது. அது அப்பட்டமா வெளியில தெரியுது. இவர் இவ்வளோ வீராவேசமா நாங்க வந்து இனிமே போக மாட்டோம், தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறதுன்னு சொன்னவர் இப்ப திருப்பி அங்க போயிருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒன்றை கேட்பதற்காகத்தான் அவர் போயிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.